அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய சுச்சுவேஷன் ரிப்போர்ட் எவ்வளவு அப்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. மாற்றங்கள் நிகழாத போதுதான் அல்ஹம்துலில்லாஹ் போதும், இதோட போதும்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சீரற்ற வானிலை காரணமாக, அதீத மழை காரணமாக 479 பேர் இப்போ வரைக்குமே, இந்த 6 மணி ரிப்போர்ட் வரைக்குமே இறந்திருக்கிறதாக தகவல் வெளியாயிருக்கு. 350 பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. காலையில் 356 பேர் இருந்தது, அதுக்கப்புறம் 350 பேர்னு ஆகியிருக்கு. அதே நேரத்தில் 4,55,405 குடும்பங்களை சேர்ந்த 16,14,790 பேர் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 12,089 வீடுகள் முற்றாக சேதமடைஞ்சிருக்கு, அதாவது டோட்டலாக டேமேஜ் ஆயிருக்கு. 44,556 வீடுகள் பகுதி அளவில் சேதமாகிருக்கு அப்படிங்கிறதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவல்கள். இதுக்கு இடையில நம்ம நாட்டில் வந்து நாடாளுமன்ற அமர்வுகள் நடந்தது. இன்னைக்கு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து பார்லிமெண்ட்ல வந்து பேசும்பொழுது சொல்லியிருந்தாரு, இந்த ஜனாதிபதி வந்து இரவு பகல் தூங்காம ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, நான் அதை மதிக்கிறேன், அதை நான் பாராட்டுறேன், அதுக்காக நான் அந்த அரசாங்கத்துக்கு வந்து ஆதரவு வழங்கலை, ஆனா நான் வந்து ஜனாதிபதி அவர்களுடைய சேவையை மதிக்கிறேன் அப்படிங்கிறத சொன்னார் பாருங்க. அதுக்கு வந்து நான் வந்து ரெஸ்பெக்ட் பண்றேன். என்னன்னா அவங்களுக்கு புரியுது, எதிர்கட்சி ஆட்களுக்கு வந்து புரியுது, ஓகே இவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, மக்களோட மக்களா இணைஞ்சு சேவை செஞ்சிட்டு இருக்காங்க, அதுக்கு நம்ம எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம பாராட்டலைனாலும் பரவாயில்ல, சும்மா இருப்போம் அப்படின்னு தான் நினைக்கணும். ஆனா செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து பாராட்டினது பெரிய விஷயம். ஒரு தமிழ் பேசக்கூடிய நாடாளுமன்ற MP அவர், அந்த கட்ஸை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
வெறுமனே நாங்கள் எதிர்க்கட்சியிலே இருந்து குறை சொல்வதிலே அர்த்தம் இல்லை. இந்த நேரத்தில் நாங்கள் சேர்ந்து செயல்பட வேண்டும். உண்மையிலே நான் ஜனாதிபதியை நான் மதிக்கிறேன். இன்றைக்கு அவருடைய செயல்பாடுகள் தூக்கம் இல்லாமல் செயல்படுகின்ற ஒரு தலைவர் இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கிற அந்த பெருமையாக நான் இருக்கிறேன். இது நான் வரும் எங்களுடைய மக்களை காப்பாற்றுவதற்கான செயற்பாட்டிலே இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இருப்பதற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன்.
Honorable member, please wind up.
அதற்கான ஆதரவை நான் முழுமையாக இந்த அரசாங்கத்தை செலுத்துகிறேன் என்று சொல்ல வரவில்லை. என்னுடைய பங்கு, என்னுடைய தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் விடுதலை இயக்கம் இந்த அனர்த்தத்தில் இருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கு அரசாங்கத்தோடு கைகோத்துவதற்கு தயாராக இருக்கிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்.
Honorable member, please wind up.
அதே நேரத்துல மிக முக்கியமாக இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டே வந்துட்டு இருக்குங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஜனாதிபதி AKD அவர்களோட அவருடைய முக்கியமான பாதுகாப்பு அதிகாரி ஒருத்தர் இருக்காரு, SF Ratnayake அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எல்லா வீடியோஸ்லயும் எல்லா போட்டோஸ்லயும் ஜனாதிபதி அவர்கள் பேசும்பொழுது நடக்கும் பொழுதெல்லாம் அவர் சைட்ல நிப்பார், ஒரு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு நிப்பார். நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. அவருடைய வீடும் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆகி இருக்கு. அவரும் வந்து தன்னோட மனைவியோட சேர்ந்து வீட்டை சுத்தம் செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்தி வந்து இன்னைக்கு வெளியாக இருந்தது. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இங்க உள்ள ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அவங்களுடைய வீட்டை அவருங்க தான் சுத்தம் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க ஜனாதிபதியோட நிக்கிறவங்க, ஜனாதிபதியினுடைய மிக முக்கியமான பாதுகாப்பு அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஸ்பெஷலா எந்த சலுகையும் வந்து ஜனாதிபதி வழங்கவும் இல்லை, அவங்க அதை தேடிக்கவும் இல்லை. இதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அரசாங்கம் அப்படி இருக்குமா? அவங்களா இறங்கி இந்த அசுத்தம் எல்லாம் வந்து துப்புரவு செய்வாங்களா? கையை போடுவாங்களா? அதாவது வெள்ளம் வந்த நீர் வந்து சேர்த்து தனியா இருக்கும், அதுக்குள்ள கையை போடுவாங்களா யாராச்சும்? அவங்களே பெரிய பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் அந்த மாதிரியான இடத்துல நிப்பாங்களா முதல்ல? ஆனால் தான் ஜனாதிபதிக்கு கீழே அவருடைய பாதுகாப்பு அதிகாரியாக வேலை செஞ்சாலும் நான் சாதாரண மனுஷன்தான், நான் மட்டுமா இங்க பாதிக்கப்பட்டிருக்கேன்? லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 400 சொச்சம் பேர் இறந்து போயிருக்காங்க. எல்லாருக்கும் வர மாதிரி தானே எனக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி தான். அது மட்டும் இல்லைங்க, அவர் சாப்பிடுற சாப்பாடு வந்து ரோட்ல வந்து சமைச்சு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சாப்பாடுகளை வாங்கி தான் அவர் சாப்பிட்டதாக வந்து தெரிவிச்சிருக்கிறதாக பல சிங்கள ஊடகங்கள் வந்து தெரிவிச்சிருக்கு. அதே நேரத்துல அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, நானும் எந்த சலுகையும் வந்து எதிர்பார்க்கல, ஜனாதிபதியும் எதுவும் பண்ணல, ஜனாதிபதி பிஸியா அவருடைய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அசால்ட்டா சொல்லிட்டு போயிருக்காரு. எவ்வளவு பெரிய மிகப்பெரிய உதாரணம்னு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அதுலதான் நம்ம வந்து இன்னைக்கு வரைக்குமே இது ஒரு மிகப்பெரிய சவாலான நேரத்துல ஜனாதிபதி அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர்கள், இப்ப அந்த மூதூர்ல மாவிலாறு டேம் உடைஞ்ச உடனே கிண்ணியா, மூதூர், சேருவில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் அழைச்சு அவர் வந்து லைவ் மூலமாக அங்க என்ன நடக்குது, யார் யார் மாட்டி தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா பேசுறாங்க. அப்ப அவரோட பேசும்பொழுது சகோதரியான்னு தான் சொல்லி பேசுறாங்க. இவர் ஒரு ஜனாதிபதி, இவரோட நம்ம இப்படிதான் பேசணும் அப்படின்னு பேசல. கொஞ்சம் இன்னொரு விஷயம் யோசிச்சு பாத்தீங்களா, அவர் ஜனாதிபதியா வந்து 1.5 வருஷம் ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 1.5 வருஷம் இல்ல, ஒரு வருஷமோ ஒரு 3 மாதம்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்குமே அவருடைய மனைவியை எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவர் கூட்டிட்டு வந்ததும் இல்ல, எந்த ஒரு தேசிய ஒரு விழாவுக்கு கூட்டிட்டு வந்ததும் இல்லை. அவருக்கு ஒரு மகன் இருக்காரு, அவர் வந்து ஒரு விமான கேபின் க்ரூவா வந்து விமானத்துல வந்து கேபின் க்ரூல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரையும் வந்து எதுக்கும் கூட்டு வந்தது இல்லை. அவருடைய அம்மா மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதியினுடைய தாய் சாதாரணமா ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் மருந்து எடுத்துட்டு ஆட்டோல போய் வந்துட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு அக்கா, அந்த அக்கா தான் அந்த அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி ஒரு லைஃப்ல சாதாரணமாக மக்கள்ல இருந்து வந்த ஒரு குடிமகன் ஜனாதிபதி ஆகினாலும் நான் சாதாரணமானவன் தான், நான் வந்து ஜனாதிபதி பதவியை விட்டு போகும்பொழுது நான் சாதாரணமான ஒரு ஆளு தான் அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்கு இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியுமா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவருடைய இல்லைன்னா அவருடைய ஒரு குடும்பத்துல இருக்கிற மச்சான், மாமா, மச்சின யாரையாச்சும் ஒருத்தருக்கு தூக்கி பதவியில வந்து வச்சிருப்பாரா? நம்ம அப்படி கேள்விப்படவும் இல்லை, அப்படி அது நடக்கவும் இல்லை. இன்னைக்கு அவர் கூடவே எனக்கு தெரிஞ்சு மிக மிக டீப்பாக நம்பக்கூடிய ஒரு மனிதர் ஜனாதிபதி அவர்கள். ஏன்னா ஜனாதிபதியுடைய பாதுகாப்பு அவர் கையில தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர். ஏன்னா ஒரு நாள் மழை பெஞ்சுது, அவர் நடந்து போகும்போது ஜனாதிபதி அவர்கள் மழை பெஞ்சுது, இவர் அவருக்கு கொடையை பிடிச்சிட்டு வராரு. டக்குன்னு அவரு நனையிறதுனால அவருக்கும் சேர்த்து கொடையை பிடிக்கிறாரு ஜனாதிபதி அவர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், ஒரு பாண்டிங் இருக்கும், எவ்வளவு ஆன ஒரு கனெக்ஷன் இருக்கும், அன்பு இருக்கும். ஆனாலும் தான் மட்டும் பாதிக்கப்படலைங்க. இங்க 16 லட்சம் பேர் நம்ம நாட்டுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல எனக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ்? நான் மட்டும் என்ன வானத்துல இருந்து குதிச்சா வந்தேன்? நானும் மனுஷன் தானே, அவங்க படுற கஷ்டத்தை நான் பட்டுட்டு போறேன், இதுல என்னப்பா இருக்கு? ஜனாதிபதியோட நான் பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி தான் இவர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு போஸ்ட் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதே நேரம் நம்ம நாடு இப்போ இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு, டிட்வா புயலினால வந்து பாதிக்கப்பட்டு நிறைய நாடுகள் உதவி செஞ்சுட்டு இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட இலங்கைக்கு 70 நாடுகள் வரைக்கும் உதவ முன் வந்திருக்கிறதாக செய்திகள் வெளியாகி இருக்கு. அதே நேரத்துல இன்னைக்கு அவிசாவலையில ஒரு துப்பாக்கி சூடும் சம்பவம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு நிவாரணப் பொருட்களை பங்களாதேஷ் ஏர்ஃபோர்ஸ் விமானம் ஒன்று இன்னைக்கு வந்து ஏற்றி வந்திருக்காங்க. C-130 விமானம் இன்னைக்கு 1 மணி அளவில் இலங்கைக்கு வந்தடைஞ்சிருந்தது. இது பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் இலியாஸ் இந்த உதவி பொருட்களை வந்து உத்தியோகபூர்வமாக நம்ம நாட்டுக்கு கையளிச்சிருக்காரு. இதுல என்ன இருந்துச்சு அப்படின்னா 1000 நுளம்பு வலைகள், 10 கூடாரங்கள், செருப்பு அதாவது பாதணிகள், கிளவுஸ், கையுறைகள், 500 உணவுப் பொதிகள், 125 மருத்துவ பெட்டிகள், ஜாக்கெட்ஸ் அப்படின்னு நிறைய இருந்துச்சா. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கொடுப்பதற்காக கொடுக்க போறாங்களாமா. அது இப்போ மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை கொடுக்க போறாங்களாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கிடையில தான் இப்போ இந்த அனர்த்தங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு தான் தன்னிச்சையாக தான் விரும்பியபடி அவங்க அவங்க கையில் இருக்கக்கூடிய ட்ரோன் கேமராக்களை வந்து அந்த உடல்கள் புதைந்து கிடக்கிற இடங்கள்ல, உடல்கள் தோண்டி எடுக்கும் பொழுது, உடல்கள் வந்து சிக்கி இருக்கிற டைம்ல அந்த இடத்துல எப்படி உடல்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரோன் கேமரா மூலமாக சில வீடியோஸ் எடுத்து வந்து சமூக வலைத்தளங்களை பரப்பிட்டு இருக்காங்க. இப்படி எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஊடக பேச்சாளர் FU உட்லர் சொல்லியிருக்காரு. அதே சமயம் இன்னொரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? ஃபேக்கான தகவல்கள் இந்த அனர்த்த நேரங்கள்ல வந்து இல்லாத விஷயங்கள், ரூமர்ஸ், அதுக்கப்புறம் வந்து அன்வெரிஃபைடு அப்டேட்ஸு, டிஸ்இன்ஃபர்மேஷன், இந்த மாதிரியான வதந்திகள், இல்லாத விஷயங்கள், பொய்யான தகவல்கள், பொய்யான அப்டேட்ஸை வந்து போஸ்ட் பண்ண 57 பேருக்கு எதிராக CID நடவடிக்கை எடுத்திருக்கு. யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. சில பேர் இப்ப ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்க எல்லாம் நாம ஒரு ஊடகவியலாளர்னு நினைச்சு கேட்க பார்க்கறது கிடையாது, எல்லாத்தையும் எடுத்து அப்டேட் பண்ணிடுறது. அதனால வந்து 57 பேருக்கு எதிராகவும் விசாரணை தொடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. அதனால கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அதே நேரத்துல ஐக்கிய அரபு அமீரகம், யுனைடெட் அரபிக் எமிரேட்ஸ், அவங்களுடைய 4வது சரக்கு விமானம் C-17A அப்படிங்கிற ஏர்ஃபோர்ஸ் விமானம் வந்து இன்னைக்கு வந்து மனிதாபிமான உதவிகளை ஏந்தி கொண்டு திரும்பவும் வந்திருக்கு, நான்காவதாக வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுலயும் பல்வேறுபட்ட பொருட்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. அதாவது இன்னொரு விஷயம் இருக்கு, ஜனாதிபதி நிதியத்தினால இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 25,000 ரூபாய் கல்வி செலவுக்காக கொடுப்பதாகவும் பிரசிடென்ட் மீடியா டிவிஷன் வந்து இன்னைக்கு வந்து செய்தி போட்டிருக்காங்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கு. அதே நேரத்துல SM Marikkar அவர்கள் போட்டில் போயிட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்குறாரு. அந்த விஷயம் அவர் ஹெல்ப் பண்றாரு, கொடுத்த ஏச்சுக்கு என்னமோ தெரியல. இன்னைக்கு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களும் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவங்களுடைய ஏரியாவில் அரிசி பொதிகள் நினைக்கிறேன் மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய புகைப்படங்கள் வந்து வெளியாகி இருக்கு.
இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர், திலித் ஜெயவீர் அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா அவர்கள், இப்படி எல்லாரும் வந்து இறங்கி வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள். அதே நேரத்துல நம்ம நாட்டினுடைய முப்படை வீரர்கள் மலை பிரதேசங்கள்ல வந்து பாருங்க எப்படி பொருட்களை தோல்ல சுமந்துட்டு போறாங்க. நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க, போட்டோஸை காமிக்கிறேன் பாருங்க, வீடியோஸை. எப்படி அவங்களுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. அதே நேரத்துல இந்த அனர்த்த நேரங்கள்ல வந்து கிட்டத்தட்ட அந்த இரத்த வங்கிக்கு வந்து தேவையா 1500 பேர்கிட்ட இருந்தாலும் ரத்தம் வேணுமான்னு சொல்றாங்க. ஆனா கிடைச்சிருக்கா 20,000 பேர்கிட்ட இருந்து டொனேஷன் ரத்த வங்கிக்கு ரத்தம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கெலியோயில வந்து வெள்ளம் தானே, இதனால வந்து நிறைய பேர் வெளியே வெளியே ஊர்கள்ல இருந்து போயிட்டு அந்த ஏரியாவெல்லாம் சுத்தம் பண்றாங்க. நான் 2 வீடியோ பார்த்தேங்க. ஒரு கடை, ஒரு ஹோல்சேல் கடையா இருக்கலாம், இந்த கடையில வெள்ளத்துல உள்ள அவ்வளவு பொருட்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லா பொருட்களும் வெளியே குவிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. ஃபேனுக்கு மேல எல்லாம் வந்து பொருட்கள் எல்லாம் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அவ்வளவு பொருட்கள், அதெல்லாம் திரும்ப எடுக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் நம்ம நாட்டில் வந்து காணப்படுதுங்க. அதனால பிரார்த்தனைகளை செஞ்சுக்குவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். உங்களுடைய நிவாரணத் தொகை, உங்களுடைய நிவாரணங்கள் எல்லாம் கொடுங்க, உதவிகளை பண்ணுங்க. நான் நேற்று சொன்ன மாதிரி உதவிகளை பண்ணும் பொழுது ஃபோட்டோஸ் எடுத்து போடாதீங்க, சீக்ரெட்டாக கொடுங்க. உதவி செய்ய போகிறத காமிங்க, இதுதான் செய்ய போகிறோன்னு காமிங்க. அங்கே போய் நின்றுட்டு யாருக்கும் புகைப்படங்களோட பகிர்ந்து ஃபேஸ்புக்கில் போடாதீங்க. இதை நான் 2-3 வீடியோஸில் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்களும் கௌரவமாக வாழ்ந்தவர்கள், வீடு வாசலோட வாழ்ந்தவர்கள், எதுவும் இல்லாமல் வரல. அதனால இந்த விஷயத்துல ரொம்ப நுணுக்கமாக இருங்க. பப்ளிசிட்டி இந்த மாதிரியான விஷயத்துல தேடாதீங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நான் இன்னைக்கு கொஞ்சமாக தான் செய்திகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். நாளைக்கு சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். Good night.